ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு நல்லா ஹெல்த்தியான சுவையான கீரை மசியல் தான் பார்க்க போகிறோம். என்ன கீரை மசியல், எப்படி நம்ம குயிக்காக ஹெல்த்தியாக சத்து வீணாகாமல் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
Hi friends, welcome to Amudha kitchen. Amudha கிச்சனில் இன்றைக்கி ஒரு ஹெல்த்தியான கீரை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், என்னன்னு பார்க்கலாம், வீடியோக்குள்ளே போகலாம். மணத்தக்காளி கீரை தான் இது. வந்து எல்லாருக்குமே வந்து தெரியும். இது என்னுடைய தொட்டிலேயே வளர்த்த செடி தான். ஒரு நாலு தொட்டியில் வந்து இதை வளர்த்திட்டு வரோம். நல்லா சூப்பராகவே இருக்குது பாருங்கள் கீரை. இது வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது போல் வந்து தனியாக வந்து வச்சுருக்கேன் பாருங்கள். இது போல் வந்து கருப்பு கலரில் வந்து பழமாயிடும், ஒயிட் கலரில் பூ பூக்கும். இது போல் ஸ்டார் போல் பூ பூக்கும். இது பாருங்கள், உங்களுக்கு பார்த்தாலே வந்து நல்லா தெரியும். ஸ்டார் போல் இருக்குது பாருங்கள் பூவு. ஸ்டார் போல் இந்த வெள்ளை கலரில் பூ வரும். இதிலேருந்து அப்படியே வந்து மணத்தக்காளி காய்கள் இறங்கிடும். இதுவே நல்லா பழுத்துதுன்னா இது போல் வந்து கருப்பு கலரில் வரும். நல்லா ஸ்வீட்டாக இருக்கும். இந்த பழமும் சாப்பிட்லாம். இந்த காய்களை வந்து நம்ம கீரையோடு போட்டு கடைஞ்சி குழம்பு, கீரை குழம்பு, மணத்தக்காளி கீரை குழம்பு, மசியல் இப்படி செய்யலாம். இந்த கீரையில் நிறையவே வந்து நார் சத்து மிகுதியாக இருக்குது, புரோட்டீன் சத்து மிகுதியாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். மேலும் இதோடைய பெனிஃபிட் என்னென்னா, நல்லா அரிய பயன் அப்படின்னு பார்த்தோம்னா, வாயில் ஏற்படக்கூடிய அல்சர், வாய் புண் மற்றும் வயிற்று புண், நெஞ்செரிச்சல், தொண்டை வலி, இது போல் வந்து சூட்டுனால் ஏற்படக்கூடிய அத்தனை நோய்களையும் குணப்படுத்தக்கூடிய இந்த தன்மை வந்து இந்த மணத்தக்காளி கீரைக்கு உண்டு. நம்ம வந்து நம்ம இந்த இதிலெல்லாம் வந்து கழனிலையோ இல்லை வந்து தோட்டங்கள்லையோ பார்த்தோம்னா இந்த செடியை போலவே இன்னொரு செடி இருக்கும். இதே போல் ஒயிட் கலர் பூ பூக்கும், காய் காய்க்கும். ஆனால் இலைகளை வச்சு தான் நம்ம வந்து வித்தியாசம் வந்து கண்டறிய முடியும். அது வந்து குப்பை கீரை நம்ம யூஸ் பண்ண முடியாது. இது வந்து பாருங்கள், இதோட இலைகள் வந்து இந்த அளவுக்கு இருக்கும். அதாவது வந்து முனைகள் வந்து நல்லா நீண்டு கூராக இருக்கும். இதில் வந்து ஒரு இலை வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள், கிள்ளி வச்சதில். இது பாருங்கள், இலைகள் வந்து நல்லா கூராக நீட்டாக இருக்கும். அந்த இலைகள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பயன்படுத்தக்கூடாத கீரை வந்து அகல அகலமாக இருக்கும் இலை. அதில் வந்து டிஃப்ரெண்ட் நமக்கு தெரியும். ஆனால் ரெண்டுமே வந்து ஒரே இடத்துல வளரும் போது நம்ம வந்து டிஃப்ரெண்ட் கண்டுபிடிச்சி தான் இதை நம்ம கிள்ளி எடுக்கணும். அதனால தான் இதை விதைகளை போட்டு தொட்டிலேயே நான் வந்து வளர விட்டேங்க ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளவுமே நல்லா நம்ம வந்து முனைகளை கட் பண்ணி விட்டுட்டோம்னா அந்த கிளைகள்லேருந்து நம்ம திரும்ப வந்து ஒரு நாலஞ்சு கிளை வாங்கும். கண்டினியூவாக நம்ம வந்து கிள்ளி நம்ம பயன்படுத்திக்கலாம் இந்த கீரையை. ரொம்பவே வந்து நல்லா இருக்குது பாருங்கள். இது போல் வந்து இந்த கீரையோட பயன்கள் வந்து நிறைய இருக்குது. இந்த சூட்டால் ஏற்படக்கூடிய ஆசன எரிச்சல், ஆசன கடுப்பு, இந்த மாதிரி எல்லா பிரச்சனைகளையுமே நீக்கக்கூடியது இந்த மணத்தக்காளி கீரை. இதை எப்படி செய்யறது, இன்னும் தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ் மணத்தக்காளி
கீரை கடையிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். கீரையை நல்லா நம்ம தொட்டியில் வளர்த்துருந்தாலும் ஒரு ரெண்டு மூணு முறை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் இருக்கக்கூடிய காய்கள் எல்லாத்தையும் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். பழங்கள் இருந்தால் அதையும் சேர்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது பாருங்கள், நான் வந்து சேர்த்துருக்கேன். இந்த கீரைகளை நம்ம வந்து கிள்ளி எடுக்கும்போது தண்டுகள் இது போல் ரொம்ப எலசாக இருந்தால் தான் நம்ம போடணும். இல்லைன்னா வெறும் லீஃப் மட்டும் எடுத்துக்கோங்க.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், பைத்தம்பருப்பு இப்போ மூணு கைப்பிடி அளவுக்கு கீரை நான் எடுத்துகிட்ருக்கேன். இதுக்கு ஐம்பது கிராம் அளவுக்கு பைத்தம்பருப்பு போதும் நமக்கு. நல்லா ஒரு மூணு முறை வாஷ் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் ஊற விட்டுருக்கேன். நம்ம சீக்கிரம் பைத்தம்பருப்பு ஏற்கனவே குயிக்காக வெந்து வந்துடும். இன்னும் நம்ம ஊற வச்சு செய்யும்போது இன்னமும் நல்லாவே வந்து நமக்கு வெந்து வரும் ஃப்ரெண்ட்ஸ். பைத்தம்பருப்பு நம்மளுடைய உடலுக்கு நல்லா குளிர்ச்சியை தரும். தக்காளி மீடியம் சைஸ் தக்காளி ஒன்று, பச்சை மிளகாய் ரெண்டு போதும். தாளிக்க நம்ம கடுகு உளுத்தம்பருப்பு எடுக்கும்போது ஒரு மூணு வட்டல் மிளகாய் சேர்த்துக்கலாம். அதனால் காரம் அதிகம் வேணால் ரெண்டு பச்சை மிளகாய், பூண்டு ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு பல்லு பூண்டு தோல் உரிச்சிட்டு எடுத்துக்கலாம். சாம்பார் வெங்காயம், பெரிய வெங்காயத்தை விட சாம்பார் வெங்காயம் நிறைய மருத்துவ குணங்கள் நிறைந்தது. அதனால் பன்னெண்டு சாம்பார் வெங்காயம் தோல் எடுத்துகிட்டு இது போல் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை நம்ம வானல் நல்லாவே வந்து காஞ்சிட்ருக்கு. நம்ம ஊற விட்ட பருப்பு இது நல்ல தண்ணின்றதுனால அப்படியே நான் ஆட் பண்ணிக்கிறேன். இதில் இன்னுமே வந்து ஒரு நூறு எம்எல் அளவுக்கு தண்ணி வைக்கலாம். அது நல்லா சுண் கொஞ்சம் சுண்டி வரும்போது நம்ம தண்ணி கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா கீரை வேக வைக்கும்போது அதிக தண்ணி நம்ம சேர்த்துட்டு அந்த தண்ணியை நம்ம வீணாக்கக்கூடாது. அதனால் கொஞ்சம் கம்மியாக வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், மொத்தத்தில் இரநூறு எம்எல் தண்ணி வச்சு பருப்பு, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாமே சேர்த்தாச்சு, பூண்டு உட்பட. இப்போ தண்ணி நல்லா சூடு ஏறினோடனே நம்ம கிள்ளி வச்சுருக்கக்கூடிய மணத்தக்காளி கீரையை இதோடு வந்து சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா சூடேறினதும் நம்ம அலசி வச்சுருக்கக்கூடிய கீரையை வந்து இதில் சேர்த்துட்டேன். இது நல்லா வந்து கொஞ்சம் கொதிச்சு வரட்டும். இப்போ பாருங்கள், கீரை நல்லா கொதிக்குது. ஒரு பத்து நிமிஷம் நமக்கு நல்லா குக்காகி வரணும். கீரை நல்லா வந்து கொஞ்சம் நல்லா வெந்து வரணும். அது நமக்கு எப்படி தெ தெரியறது அப்படின்னு பார்த்தோங்கன்னா, இப்போ சின்ன சின்ன தண்டுகள் நம்ம சேர்த்துருப்போம். கையில் இப்படி எடுத்து நம்ம ப்ரெஸ் பண்ணும்போது நல்லா வந்து பஞ்சு போல் ஆகணும். அப்போ தான் நமக்கு வந்து கீரை வந்து இது கடைய ஈஸியாக இருக்கும். மணத்தக்காளி கீரை, முருங்கைக்கீரை இதெல்லாம் நம்ம கல்ச்சட்டியில் கடைஞ்சி எடுக்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் இதோடைய பெனிஃபிட் பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லதுங்க ஃப்ரெண்ட்ஸ். மணத்தக்காளி கீரை நல்லாவே நம்மளுடைய உடல் சூட்டை தணிக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எந்த கீரை வந்து நம்ம பொரியல் மசியல் எது செஞ்சாலும் மூடி போட்டு நம்ம சமைக்கக்கூடாது. ஏன்னா வந்து அந்த ஆவியில் ஆவியில் அந்த ஆவியை வந்து வெளியேறுது பாருங்கள். அந்த கீரைகளில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன கிருமிகள் அந்த ஆவியின் மூலமாக வெளியேறிடும். மூடி போட்டு நமக்கு நம்ம சமைக்கிறது மூலமாக கீரை வந்து கொஞ்சம் சிறுங்கசப்பு தன்மை அடைவதோட அந்த கீரையில் இருக்கக்கூடிய அந்த நச்சு கிருமிகள் வந்து அழியவே அழியாது. அதனால் எப்போ வந்து நீங்கள் வந்து கீரை சமைச்சாலும் மூடி போடாமல் இது போல் சமைச்சிடுங்க, ரொம்பவே நல்லது. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், இதில் நம்ம சேர்த்த பைத்தம் பருப்பு நல்லா வெந்து வந்துடுச்சு, கீரையும் நல்லா வெந்து வந்துடுச்சு. மொத்தம் எவ்வளோ நேரம் ஆச்சுன்னா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நான் மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு பதினேழுலேருந்து பதினெட்டு நிமிஷம் நல்லா இருபது நிமிஷம்னு வச்சுக்கோங்களேன், இருபது நிமிஷம் நல்லா வெந்து வந்துடுச்சு. நம்ம சேர்த்த தண்ணி பூராவும் நல்லா வந்து இழுத்து வச்சு பாருங்கள், கம்மியாகிடுச்சு. நம்ம கடையும் போது கொஞ்சமாக தம் தண்ணி சேர்த்து நமக்கு தேவையான அளவுக்கு நம்ம கடைஞ்சி எடுத்துக்கலாம். கல் உப்பு சேர்த்துக்கலாம். மிக்சியில் மட்டும் கடையணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்காதீங்க, கல்ச்சட்டியில் கடைய பழகுங்க, ரொம்பவே நல்லதுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
சூடாக கடையும் போது எந்த கீரையாக இருந்தாலும் நமக்கு நல்லா சீக்கிரம் நமக்கு மசிஞ்சு வரும். ஆறிடுச்சுன்னா டக்குன்னு வந்து கடைய வராது. இது போல் வானல்லையே வந்து கீரை வேக வச்ச தண்ணியை இருத்துடலாம். கீரையை மட்டும் இதில் சேர்த்துக்கணும். அப்போ தான் நமக்கு கடையை நல்லா கன்வீனியண்ட்டாக ஈஸியாக இருக்கும். தண்ணி இருந்தால் தண்ணிலாம் மேலே போடும், மசியாது டக்குன்னு. இப்போ பாருங்கள், தண்ணியே இல்லை. இதோட கல் உப்பு சேர்த்து நல்லா வந்து கடைஞ்சி எடுத்துக்கலாம்.
மணத்தக்காளி கீரை நல்லா.
முக்கால் பாகம் நல்லா நமக்கு மசிஞ்சு வந்துடுச்சு பாருங்கள். இப்போ இந்த கீரை வேக வச்ச தண்ணியை இதோட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். கடைஞ்சிட்டு நம்ம இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நம்ம தேவையான அளவுக்கு எவ்வளோ நமக்கு திக்னஸ் தேவையோ அவ்வளோ அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கிட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம் எல்லாம் கால் கால் சிட்டிகை வந்து எடுத்துக்கோங்க. மூணு வட்டல் மிளகாய் கிள்ளி தாளிச்சிக்கலாம். கமகமன்னு வாசனையான மணத்தக்காளி கீரை கீரை மசியல் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், கடுகு, உளுத்தம்பருப்பு, வட்டல் மிளகாய் தாளித்து போட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், அருமையான மணத்தக்காளி கீரை சுவையாக ரெடி ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்தா போதும் நமக்கு. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இது போல் வந்து நல்லா ஹெல்த்தியான கீரை நீங்களும் வந்து செஞ்சு சாப்பிடுங்க. உடல் சூட்டை தணிக்கிறதுக்கு இயற்கையான வழியில் நம்ம வந்து ஃபாலோ பண்ணலாம். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் தட்டி விட்டுருங்க. அதோட ஆல் என்ற ஆப்ஷனையும் தட்டி விட்டால் தான் நாங்கள் டெய்லியும் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். ஆல் என்ற ஆப்ஷனை தட்டி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். Bye, thank you.